இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்து கற்பிக்கிறவரே விண்ணரசில் பெரியவர் என்று சொல்கிறார். பரிசேயர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொன்னார்கள், ஆனால் அவர்கள் அதை கடைபிடிக்கவில்லை. எனவேதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இவர்கள் சொல்வது போல செய்யுங்கள், ஆனால் இவர்கள் செய்வது போல செய்யாதீர்கள் என்று சொல்லுவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவ காலத்திலே நாம் பல்வேறு பக்தி முயற்சிகளில் ஈடுபடுகிறோம். நோன்பு இருப்பது, ஜெபம் செய்வது, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது என்று சொல்லி தவ காலத்திலே நாம் மிகச் சிறப்பாக இந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கடைபிடித்து அதன்படி நம்மை இந்த தவக்காலத்திலே தயாரிக்கின்றோமா? பல நேரங்களில் நாம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லக்கூடிய அந்த உண்மையான அர்த்தத்தை புரிந்து அதை கடைபிடிக்காமல் வெறுமனே சடங்குகளை கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்வார், மக்கள் பார்க்க வேண்டும், பிறர் என்னை பாராட்ட வேண்டும் வேண்டும் என்பதற்காக எதையும் செய்யாதீர்கள். நீங்கள் நோன்பு இருக்க வருகின்ற பொழுது கூட உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து கொள்ளுங்கள், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தை உங்களுக்கு கைமாறு கொடுப்பார் என்று சொல்வார். நீங்கள் ஜெபிக்கிற பொழுது கூட வெறுமனே வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போக வேண்டும் என்பதல்ல, மாறாக உள் அறைக்கு சென்று ஜெபியுங்கள் என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அறிவார் நம் உள்ளத்தை, நம் செயல்பாடுகளை. எனவே இந்த நாளிலே, இந்த தவ காலத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாழ்ந்து காட்ட சிறப்பாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை எதை திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுகிறது என்றால், அன்பு செய்ய வேண்டும், கடவுளை அன்பு செய்ய வேண்டும், சக மனிதர்களை அன்பு செய்ய வேண்டும். உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வாயாக. ஆனால் இன்று அந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? நாம் சக மனிதர்களை அன்பு செய்கிறோமா? பல நேரங்களிலே இதோ நான் ஆண்டவருக்குள்ளாய் இருக்கிறேன், ஜெபம் செய்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய குடும்பத்திற்குள்ளாகவே நாம் சண்டை போட்டுக்கொண்டு, ஒருவரை ஒருவர் தீப்பி தீர்ப்பிட்டு கொண்டு, ஒருவரை ஒருவர் குறை பேசிக்கொண்டு ஆண்டவருடைய அன்பை வாழ்ந்து காட்டாமல் தானே இருக்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, மன்னியுங்கள், அன்பு செய்யுங்கள், ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் செய்கிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கிறீர்கள். கடைபிடித்து ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கற்பிக்கிற பொழுது அதற்கென்று ஒரு ஆற்றல் இருக்கிறது, ஒரு வலிமை இருக்கிறது. நாம் வெறுமனே ஆண்டவருடைய வார்த்தையை போதித்து கொண்டு நாமே அதை கடைபிடிக்காமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த போதனை அவ்வளவு உறுதியானதாய் இருக்காது. ஆண்டவர் இயேசுனுடைய போதனை வல்லமையான போதனையாய், அதிகாரம் கொண்ட போதனையாய் இருக்கிறது என்று சொன்னால், அவர் எதை கடைபிடித்தாரோ அதை போதித்தார். அவர் போதித்ததை அவர் கடைபிடித்தார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை இந்த நாளிலே நாம் எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் கடைபிடித்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். இனி வரக்கூடிய நாட்களிலே நாம் தினமும் விவிலியத்தை வாசிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். அதில் ஒரு சிலவற்றையாவது நாம் கடைபிடிக்க முயற்சி செய்வோம். அப்படி முயற்சி செய்கிற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு மிகச்சிறப்பாய் கிடைக்கும். ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, நிலையானது, அது அழிந்து போகாது, அது வாழ்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு வாழ்வை கற்றுக் கொடுக்கக்கூடிய, வாழ்வை தரக்கூடிய, வாழ்வின் ஊற்றாய் இருக்கக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தையை அதற்குரிய மதிப்பை கொடுத்து நாம் வாசித்து கடைபிடிப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உயிருள்ள வார்த்தையாகிய எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ அந்த தவ காலத்திலே நாங்கள் உம்முடைய வார்த்தையை கடைபிடித்து போதிக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். அன்பு செய்யவும், எங்களோடு இருப்பவர்களை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள்ள சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒற்றுமையும் சமாதானமும் அன்பும் நிலைத்திருப்பதாக. குடும்பத்திலே ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யும்படியாக நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாட்களிலே அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய, அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நிறைய அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்தருளும், அவருடைய உழைப்பை ஆசீர்வதித்தருளும்.
இந்த நாளிலும் பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய தம்பதியினர் ஒன்றாய் இணைந்து வாழும்படியாய் நீர் ஆசீர்வதி. குழந்தை செல்வத்திற்காக எத்தனையோ பிள்ளைகள் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த தம்பதியினரை நீர் ஆசீர்வதித்து இன்றையே அவர்கள் மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்ள செய்வீராக. உடல் உள்ள மன நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும். குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். ஆண்டவரே, நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு கைகூடுவதாக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். வேலை வாய்ப்பிற்காக திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. ஆண்டவரே, உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.